சீனா உறிஞ்சிவிடும், India திட்டவட்ட மறுப்பு. ஆர் சி இ பி என்பது ஆசிய பசிபிக் நாடுகள் இடையேயான பிராந்திய விரிவான பொருளாதார கூட்டாண்மையாகும். இதில் ஆசியான் அமைப்பை சேர்ந்த Brunei, Cambodia, Indonesia, Laos, Malaysia, Myanmar, Philippines, Singapore, Thailand, Vietnam ஆகிய நாடுகளுடன் சீனா, ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, India ஆகிய நாடுகள் உள்ளன. இந்த உறுப்பு நாடுகளின் மக்கள் தொகையானது கிட்டத்தட்ட உலக மக்கள் தொகையில் பாதியை கொண்டுள்ளது. மேலும் உலக ஏற்றுமதியில் இருபத்தைந்து சதவீத பங்கும், உலகளாவிய மொத்த உற்பத்தியில் முப்பத்து ஒன்பது சதவீதத்தையும், அந்நிய நேரடி முதலீட்டில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட சதவீதத்தையும் இந்த உறுப்பு நாடுகள் கொண்டுள்ளன. ஆர் சி இ பி ஒப்பந்தத்தின் நோக்கம் பதினாறு உறுப்பு நாடுகளிலும் ஒருங்கிணைந்த சந்தையை உருவாக்கி அதன் மூலம் உறுப்பு நாடுகளின் உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்களுக்கும் எளிதாகவும் மலிவாகவும் பொருட்களை கிடைக்க செய்வதாகும். மேலும் உற்பத்தி பொருட்களுக்கான வர்த்தகத்தில் சுங்கவரி கட்டணத்தை படிப்படியாக குறைப்பது, அதன் மூலம் தடையில்லா தாராள வர்த்தகத்தை உறுப்பு நாடுகளுக்குள் செய்வதும் இதன் நோக்கமாகும். ஆர் சி இ பி ஒப்பந்தம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வந்தது. ஆரம்பத்தில் India இந்த ஒப்பந்தத்தை விரும்பி இதற்கான கூட்டங்களில் கலந்து கொண்டாலும் இதுவரை இந்த கூட்டாண்மையில் இணைய மறுத்து வருகிறது. India இதில் இணைய ஆர்வம் செலுத்தாமல் இருப்பது அந்நாடுகளுக்கு ஏமாற்றத்தை தந்துள்ளது. குறிப்பாக ஆசியா நாடுகள் இந்தியாவை இதில் பங்கேற்க கோரி வற்புறுத்தி வருகின்றன. India இந்த உடன்படிக்கையில் பின்வாங்குவதற்கு காரணம் ஏற்கனவே சீனா உட்பட சில நாடுகளுடன் செய்து வரும் வர்த்தகத்தில் இந்தியாவுக்கு வர்த்தக பற்றாக்குறை அதிகளவில் உள்ளது. குறிப்பாக மிகவும் மலிவான விலையில் சீன உற்பத்தி பொருட்கள் இந்தியாவில் அதிகளவில் குவிந்துவிடும் என்றும் இதனால் உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்றும் India அஞ்சுகிறது. இந்த ஒப்பந்தத்தை ஏற்றால் மற்ற சில நாடுகளை பினாமிகளாக கொண்டு சீனா மலிவான விலையில் தனது பொருட்களை இந்திய சந்தையில் குவித்து ஆக்கிரமிப்பு செய்யும் என India அஞ்சுகிறது. சீனா மற்ற சில உறுப்பு நாடுகளுடன் ரகசிய ஒப்பந்தம் மேற்கொண்டு மறைமுகமாக இந்திய சந்தையை ஆக்கிரமித்துவிடும் எனவும் இதனால் இந்திய உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் வெகுவாக பாதிக்கப்படலாம் India அஞ்சுவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே பிரதமர் மோடி இதுபற்றி பேசுகையில் ஆர் சி இ பி ஒப்பந்த வரைவை ஆய்வு செய்தபோது அதில் இந்தியாவுக்கு சாதகமான அம்சங்கள் தென்படவில்லை என்றும் எனவே இந்த ஒப்பந்தத்தில் India இணையாது என்றார். இந்நிலையில் தற்போது வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றங்கள் காரணமாக India சீனா இடையே உள்ள பழைய மோதல்கள் முடிவுக்கு வரவுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் ஆர் சி இ பியில் India இணையுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. செய்தியாளர்கள் இக்கேள்வியை அண்மையில் இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலிடம் கேட்டனர். இதற்கு அவர் பதில் கூறுகையில் ஆர் சி இ பியில் India சேராது என்றும் இது சீனாவுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கும் என்றும் இது நமது நாட்டுக்கு நல்லது இல்லை என்று மீண்டும் தெரிவித்துள்ளார். மேலும் இது எங்கள் விவசாயிகளின் நலனுக்கு ஏற்றது இல்லை, எங்கள் நாட்டு சிறு மற்றும் குறு நடுத்தர தொழில்கள் மற்றும் துறையின் அபிலாஷைகளை ஆர் சி இ பி பிரதிபலிக்கவில்லை என்றும் இது சீனாவுடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் இன்னொரு வடிவம் தவிர வேறில்லை என்றும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். மேலும் India ஆர் சி இ பியில் சேரப்போவதில்லை, ஏனெனில் அது ஆசியான் எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதோ அந்த வழிகாட்டுதல் கொள்கைகளை பிரதிபலிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் India ஏற்கனவே ஆசியான், ஜப்பான் மற்றும் கொரியாவுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தையும் நியூசிலாந்துடன் முன்னூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள இருதரப்பு வர்த்தகத்தையும் கொண்டுள்ளது. எனவே புதிதாக இதில் எந்த விசேஷமும் இல்லை என்றும், ஏதோ ஒரு வகையில் சீனாவுடனான புதிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திற்கு இது மறைமுகமாக வழிவகுக்கிறது என்றார். தானும் வாழ வேண்டும், பிறரும் வாழ வேண்டும் என்ற நோக்கம் அனைத்து உறுப்பு நாடுகளுக்கும் இருக்க வேண்டும். ஆனால் சீனாவிடம் ஒளிவு மறைவு இருக்கிறது. மேலும் உலக வர்த்தக அமைப்பின் கொள்கைகளை சீனா தனக்கு சாதகமாக பயன்படுத்துவதாகவும், குறைந்த விலையில் பொருட்களை கொண்டு மற்ற நாடுகளின் பொருளாதாரங்களை வெள்ளத்தில் மூழ்கடிப்பதாகவும் கோயல் குற்றம் சாட்டினார். சோலார் பேனல்கள் முதல் கார்கள் மற்றும் எஃகு வரை சீனா சமீப காலமாக உலக பொருளாதாரத்தில் கடுமையான சவாலாக உருவெடுத்துள்ளது. ஆனால் இந்த துறையில் India கடந்த பத்து ஆண்டுகளாக புதிய வளர்ச்சிப் பாதையில் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக தைவான் மூலம் செமிகண்டக்டர்கள் உட்பட பல புதிய துறைகளில் India முன்னேறி வரும் சூழலில் ஆர் சி இ பி மூலம் சீனா இந்தியாவுக்குள் நுழைந்தால் அது இந்திய பொருளாதாரத்தை உறிஞ்சிவிடும். எனவே ஆர் சி இ பியில் India சேராது. இதை சென்ற இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டே பிரதமர் மோடி தெளிவாக கூறிவிட்டார் என்றும் அவர் கூறியது குறிப்பிடத்தக்கது.